ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
யூடியூப் சேனல்லாம் பார்த்துருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? அப்படியா?
போயிட்டு இருக்கு. அவர் கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்திருக்கலாம். என்ன சொல்லிட்டாங்க, நல்லா தேவை தட்டுறேன் தூங்கிட்டேன் அப்படின்னாங்க.
ஏசி வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக அவ்வளோவா ஆக மாட்டேங்குதுங்க. ரூம் இன்னும் சூடாகவே தான் இருக்குது.
So welcome back J fam. So welcome back to another video. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டே வந்து நல்ல முறையில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. புது வீட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியாச்சு. ஸோ இப்போது துணிமணி, என்னோட துணி பேக்ஸு, அப்புறம் பெட்டு, தலகாணி, போர்வை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்துட்டு ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம். புது வீட்டுக்கு பேக் பேக் பேக். ஸோ புது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எல்லாமே நம்ம பேசி டன் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் எது நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் தான் இல்லை, எதுவுமே நம்ம கையில் இல்லை. அங்கே தான் போகணும். டியூட்டி கேட்டதுக்கு இப்படி தான் இருக்குது அப்படி தான் இருக்குது. ஸோ ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் டியூட்டி இல்லை அப்படின்ட்டாங்க. மாதத்துக்கு அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா தம்மாம் போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலி ஒரு வீட்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ தம்மாம் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தம்மாமுக்கு இப்போ நான் போறியான்னு கேட்டால் அப்படி இல்லை, லாங் ட்ராவல் பண்ணுறது சொல்கிறேன். ஏன்னா இந்த வீட்டில் வந்து அடிக்கடி தம்மாம் போவாங்களாம், ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறம் மறுபடியும் ஓடி வருவாங்களாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ தம்மாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு போயிட்டு காற்று வாங்கிட்டு வருவோம், தம்மாம் காற்று. Let's go G fam. புது வீட்டுக்கு மாறியாச்சு. ரொம்ப பெரிய வீடெலாம் இல்லை, பட் நேற்று நான் ரூம்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். ஸோ லாஸ்ட் பிளாக்ல பார்த்துருப்பீங்க. ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் காமிச்சிருக்க மாட்டேன், பட் நல்லா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ரூம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஒரு டிரைவர் ரூமுக்கு தேவையான மாதிரி நான் ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல ஃபார்ச்சுனர் ஓட்டினல அந்த அளவுக்கு நல்லா பெரிய ரூமு, நல்ல வசதியாக தான் இருக்குது. ஸோ வாங்க இனிமேல் அங்கே போவோம், வேலை பார்ப்போம். எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். நான் சொல்லிட்டேன், இல்லைங்க நான் நாளையிலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ இன்றைக்கி ஆயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ நான் கிளம்பி அங்கே போயிட்டுருக்கேன். ரொம்ப தூரம்லாம் இல்லை, இங்கேருந்து அண்ணன் ரூம்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தான். போயிட்டு ஒர்க் பண்ண போகிறோம். வாங்க ஜி ஃபேம், ப்ரே பண்ணிக்கோங்க எல்லாம் நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு. Back to fire. So அதே மாதிரி ரெகுலர் ருட்டீன் என்னென்ன இருக்குது, என்னென்ன சமையல்ன்ற மாதிரி அந்த பழைய இதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி கொண்டு வர போகிறோம் நம்ம. ஸோ let's go, எப்படி டே கழிய போகுதுன்னு பார்ப்போம். இனிமேல் சிப்ஸு டெலிவரி அப்படின்னு சொல்லி எதுவுமே ஓட்ட முடியாது. அதுக்காக சவாரி போகிறவங்க போகாமல் ஓட்டுறாதீங்க. சவாரிக்கு போகணுன்னா கால் பண்ணுங்க மறக்காமல், ஓகேங்களா? ஸோ சவாரி நான் வந்துட்டு நான் போக முடியலனாலும் என்கிட்ட நம்ம தமிழ் நல்ல உள்ளங்கள் தெரிஞ்சவங்க ரெண்டு மூணு பேர்லாம் வண்டி வச்சுருக்காங்க. அவங்க சம்பாரிச்சிட்டு போட்டுமே, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வண்டி ஓட்டுறாங்க எல்லாருமே. ஸோ மறக்காமல் போகணுன்றவங்க, சவாரி போகணுன்றவங்க எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பேசி விட்றேன், ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், வாங்க இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பக்ரீது நேற்று தான் முடிஞ்சிச்சு. ஸோ இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரோடு காலியாக தான் இருக்குது. ஒன்றும் அப்படியே அவ்வளோ பெருசாக சொல்லிக்கிற அளவுக்குலாம் இல்லை ஜி ஃபேம். Let's go, போகலாம் வாங்க.
ஓகே ஜி ஃபேம், ஸோ புது வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஸோ இதுதான் என்னோடய ரூமு. ஸோ ரூம் கிட்ட தாங்க நிற்கிறேன். சாவி வாங்கிட்டு உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஸோ இந்த ரெண்டு வண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்ட போகிறது.
Let's go. So G family பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்குள்ளே வந்துட்டோம். So this is my room. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் டூராக தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன், என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக முதலாளியோட வீட்டுக்குள்ளே வந்தாச்சு, உக்காந்தாச்சு, என்னுடைய துணிகள்லாம் இங்கே வச்சாச்சு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட்டு டியூட்டி நமக்கு வந்து என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா, பக்காலாக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைக்கு போயிட்டு வரணுமா, கடைக்கு போயிட்டு சாமோலி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க குடுக்குன்னு ஓடி போயிட்டு நம்ம சாமோலி வாங்கிட்டு வரலாம். ஜிஃபேம் ஃபர்ஸ்ட்டு டியூட்டி.
ஜிஃபேமே கடைக்கு வந்தாச்சு. ஸோ வாங்க மேடம் கிட்ட சாமாலி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துடலாம். அந்த கடைக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். Let's go. இவர் நம்ம பக்கத்து ரூம்காரரு, ஸ்ரீலங்காக்காரருங்க இவர். வாங்க, இவர் தான் நமக்கு இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லி காட்டி கொடுக்குறாரு.
ஓகே ஜிஃபேம், ஸோ மேடம் கேட்டதை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. ஸோ வாங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக காசு கொடுக்க மாட்டாங்களாம். ஸோ நம்ம தான் வந்துட்டு வாங்கி வச்சிருக்கணுமா. ஓகே, வீடியோ பேசிகிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஓகே ஜிஃபேம், வாங்க இப்போ நம்ம உள்ளே போவோம். This is my அரண்மனை. இதை பற்றி நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ரூம் டூர் போடுறேன், ஓகேவா? நம்ம பக்கத்து ரூமில் இருந்தவர் தான் இப்போ கடை எங்கே இருக்குது அப்படின்லாம் நமக்கு காமிச்சு கொடுத்துட்டு இருந்தாரு. ஏசி கொய்யால கூல் ஆக மாட்டேங்குதுங்க, கூல் ஆக மாட்டேங்குது. இந்த டிரைவர் எங்கே வச்சுட்டு போயிட்டாப்புலன்னு சொல்லி தெரியலைங்க. இதை அந்த இது இது மேலே கீழே மேலே கீழேன்னு அது பாட்டுக்கு ஆகிட்டே இருக்குது. ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது. ரூம் கூலிங், ரூம் இருக்கிற சூடுக்கு கூலிங்கே ஆக மாட்டேங்குது. ரிமோட் எங்கன்னு சொல்லி தெரியல. ஓனர்கிட்ட சொல்லியிருக்கேன், கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. கொண்டு வந்து கொடுப்பாரா இல்லை தேடி பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. பாப்பா என்ன நடக்குதுன்னு. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இப்போதைக்கு இதுதாங்க. ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கடைக்கு தான் போகணும். ஸோ பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இந்த ஜூஸ் வாங்கியிருக்கேன், குடிப்போம் வாங்க. குடிச்சிட்டு ஹோட்டல் போயிட்டு சாப்பாடு சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். பார்த்துட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஜிஃபேம்
ஜிஃபேமே முடியலைங்க. அப்படியே நம்ம ரூம் தான் இருக்கு கிட்ட. அனல் கொதிக்குது கொதிக்குது. இந்த தலைவர் அங்கே நிற்கிறாரு வெளியே. ஸோ வாங்க இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே குடு குடுன்னு இப்போ ஓடுவோம். போயிட்டு சாப்பிட்டுட்டு ரூமுக்கு சமைக்க தேவையான பொருளை கொஞ்சம் வாங்கிட்டு வருவோம் வாங்க. இவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம வேலைக்கு இவங்கள்ட்ட சேர்ந்து இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நான் இவங்கள்ட்ட சொன்னேன், பட் அதுக்கெல்லாம் இவங்க எதுவும் கண்டுக்கல. நான் வாங்கி தரேன் போகிறேன் அப்படின்னு எதுவுமே இவங்க சொல்லலை. அதனால தலைவரை கூட்டிட்டு இப்போ நம்ம கிளம்புவோம் வாங்க. ஜிஃபேம் போகலாம்.
ஜிஃபேமே ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு தான் நம்ம எப்பயும் ஃபர்ஸ்ட்லாம் நிறைய வாட்டி போவோம், ஞாபகம் இருக்கா? நம்ம தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடந்து போயிட்டு இருக்காரு. அவர் சாப்பிடலையா, அவருக்கு ரூமில் இருக்குதான். ஸோ நம்ம மட்டும் இங்கே ஹோட்டலில் உட்காந்து சாப்பிடுவோம். இப்போ இந்த கேரளா ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருந்தது நல்ல ஒரு புதுசாக இப்போ புதுப்பிச்சிருக்கிறாங்க, நல்லா இருக்க போல. ட்ரை பண்ணுவோம் வாங்க. அவர் இங்கே கூட்டாளி யாரோ இருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னாரு. சரி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம போய் தான் சாப்பிடுவோம் வாங்க உள்ள போந்து. ஓகே ஜி ஃபேம், ஸோ பீஃப் இருக்குதான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் சாப்பிட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஹோட்டல்லாம் இப்படி கிடையாது, இப்போ நல்லா வந்து மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இன்னைக்கு மட்டும் மதியத்துக்கு இப்போதைக்கு சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பொருள் இப்போ நம்ம வாங்கிட்டு போகிறோம். ஸோ பொருள் எல்லாம் வாங்கிட்டு போகிறப்போ நைட்டுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமைச்சு வச்சிட போகிறோம். ஜிஃபேம் let's go, சாப்பிட்டு கிளம்புவோம். I think this is ஸ்மார்ட்டுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன் எரியுது. ஐ ஸ்மார்ட்டு தான் இது. வாங்க போகலாம். ஸோ ஜிஃபேம் கேரளா ஸ்டைலோடைய நெய் ரோஸுக்கு, ஆ சாரி நெய் ரைஸு, பீஃப் ஃப்ரை, அதுக்கப்புறம் இங்கே என்ன வச்சுருக்காங்கோ அப்பளம், அப்புறம் ஊறுகாய், சாலட்லாம் இருக்குது. சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் வாங்க. ஜி ஃபேமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம முருஜில் இருக்கிற ஒத்தைம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உள்ளே போயிட்டு தேவையான பொருளை மட்டும் வாங்குவோம். தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வாங்கணுமா, ஸோ அப்படியே அவருக்கும் வாங்கிட்டு அப்படியே ரூமுக்கு நமக்கு என்னென்ன வேணுமோ அதை நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். Let's go, time ஆயிடுச்சு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியா? எங்கே மேடம் கூட வந்தீங்களா? தனியாக வந்தீங்களா? ஓ அப்படியா, சரி சரி ப்ரோ. நான் அதான் ஷாப்பிங்காக தான் வந்தேன். Thank you thank you bro. Okay G fam, so வாங்க போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தாச்சு. இங்கே நிறைய திங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, இந்த மிளகாய், அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்கேன். ஒரு நாலு நாலு பீஸ் தான் அப்படியே தூக்கியிருக்கேன் இப்போதைக்கு. அப்படியே இதை தூக்கியாச்சு. ஸோ வாங்க இதை அப்படியே நம்ம பில் போடலாம். அதுக்கு முன்னாடி மசாலா எங்கே இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோம் வாங்க. மசாலா இருந்துச்சுன்னா அது போட்டுக்குவோம். மசாலா மசாலா எங்கே இருக்குது? ஓகே, இந்த பக்கம் என்ன தேவைப்படும் நமக்கு? இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கமா ரைட்டு. பூண்டு கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் ஃபேமே. பூண்டு எவ்வளோக்கு போட்டிருக்காங்க? பன்னெண்டு ரியால் கிலோமா. ஓகே வாங்க இந்த பூண்டு என்னன்னு சொல்லி போய் பார்ப்போம் இப்போ. ஓகே ஜிஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தேம் நாடுலேருந்து இப்போ நம்மளுக்கு தேவையான ஒரு சில ஐட்டங்கள்லாம் வாங்கியாச்சு. இப்போ இங்கே கடை இருக்குது. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மசாலாலாம் கொஞ்சம் வாங்கி ஆகணும். அண்ட் காய்கறிஸ் இங்கே நிறைய கிடைக்கும் தெரியும்ல நம்ம Murooj market. So Bengali market, Bengali hotel, Bengali hotel, Bengali பங்காளியாக கிடக்கும். அட என்னப்பா நின்று நின்று போகிறீங்க? ஆ ரோடு கிராஸ் பண்ணிவிடுவோம். அவங்க நேராக உள்ள போவோம், வாங்குவோம். கருவேப்பிலை இல்லைன்னா கருவேப்பிலை கேட்டுக்குவோம். இப்போதைக்கு சும்மா போயிட்டு தேவையான முதல்ல எல்லாம் மசாலாவை இப்போ நம்ம தூக்கணும். அதனால் அதை போய் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல டக்கு டக்குன்னு மசாலா கிசாலான்னு சொல்லி எல்லாத்தையும் அள்ளிட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம் என்ன என்னென்ன பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவ்வளவும் ஒரே டைமில் வாங்குறதுக்கு நம்மள்ட்ட காசு இருக்காது. Let's try. முதல்ல மசாலா தான் ட்ரை பண்ணணும். ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு முக்கியமானது மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதெல்லாம் தூக்குவோம். எவ்வளோப்பா இது? ஏழு ரியாலுக்கா? சரி மிளகாத்தூள் எடுப்போம் வாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரூம்லேயே வந்தாச்சு. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு துணியெல்லாம் வந்து போட்டு வச்சாச்சு. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக அவ்வளோவா ஆக மாட்டேங்குதுங்க. ரூம் இன்னும் சூடாகவே தான் இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் எடுத்து கொஞ்சம் அப்படியே நல்லா தண்ணி அடித்து விட்டேன். ஏர் ஃபில்ட்ரு நானே வந்து கூலிங் தாங்காத ஆள். இப்போ நானே வந்து வந்து ஏசி மவுண்ட்டை பாருங்க, ரிமோட் இல்லாதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அதோட அந்த இதை பிடுங்கி அந்த இதை பேப்பர் ஒன்று சொருவிட்டேன். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக மேலே கீழே ஆகிட்டே இருக்குது. அப்படியே பிடிச்சி சொருவி வச்சுட்டேன். பதினாறில் இருந்துமே ரூம் வந்து கூலிங் ஆகல. Because செவுரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சூடாக இருக்குது. இவங்க நாலு அஞ்சு நாளாகவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளியே ஆள் போயிட்டாங்களாம். அதனால டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு இருந்தேங்க. கண்ணை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும்.
டக்குன்னு எங்கே வந்தாரு தெரில முதலாளி. சுல்தான் சுல்தான் வா போலாம் வா போலாம். இந்த வாட்டி நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் முதலாளியுமே வருவார். இப்போ பாருங்க, அப்படியே உட்காந்து உட்காந்து இந்த சிலிண்டர் மாதிரி குட்டியா ஒன்று வச்சு வா உனக்கு காட்டுறேன், இதெல்லாம் எங்கே ஃபுல் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு ஒரு வாட்டி காமிச்சா உனக்கு எல்லாம் தெரியும் தெரிஞ்சிரும் அப்படின்றாரு. முதலோட ஃபோனு கூட பாருங்க எங்க மேல தான் கிடக்கு. அவரும் உள்ள போயிருக்காரு. சாமோலி ரெண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுவே ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச சாமோலி தான். இல்லை இது நல்லா இல்லை, நான் மறுபடியும் என்ன என்ன என்னோட நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட கொண்டு உள்ள போயிருக்காரு வாங்குறதுக்கு. டக்கு டக்குன்னு கதவை தட்டி எழுப்பிட்டாரு. என்ன முன்னாடியே கொஞ்சம் சொல்லணும், இத்தனை மணிக்கு போவான் அப்படி ரெடியாரு அப்படி இப்படின்னு வந்து கதவை தட்டி அப்படியே தூக்கிட்டு போயிட்டே இருந்தாரு. மூஞ்ச பாருங்க என்னது எப்படி இருக்குன்னு. பாத்துக்கலாம் வாங்க, இதெல்லாம் நடக்கிறது தான், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பார்த்தீங்கன்னா முதலாளியா எடுத்து தான் வந்து இங்கே இறக்கி விட்டுருக்கோம். ஒரு சின்னதாக ஒரு கேஸ் வச்சிருந்தாருல, அதை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபுல் பண்ண கொடுத்துருக்கோம். அதை முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்திருக்கிறாரு ஒரு சலூன் கடைக்கு. என்ன அப்படியே வெயிட் பண்ணுங்கிறாரு. இந்த பக்கம் எட்டி பார்த்தா என்னடா இருக்குன்னு பார்த்தா ஹயாத் மாலு. நம்ம பழைய வீடு வேலை செஞ்சோம்ல, அது ரோட்டுக்கு அந்தாண்ட தான், புது வீடு ரோட்டுக்கு இந்தாண்ட. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். தலைவர் உள்ள போயிருக்கிறாரு. ஸோ முதலாளி உள்ள போயிட்டு இப்போ அவர் வருவார். வந்தோடனே என்ன கிளம்புறதா இல்லை இங்கேயே வெயிட் பண்றதான்னு சொல்லி பார்ப்போம். ஸோ அவருக்கு இந்த மாதிரி வேலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் போல். அவரை பர்சனலாக இங்கே கூட்டுக்கிட்டு அங்கே கூட்டுக்கிட்டு இப்படி அப்படின்னு கொஞ்சம் சுற்றுறது போகிறதும் தான் நம்மளுக்கு வேலையாக இருக்கும் போல். என்னன்னு சொல்லிட்டு எனக்கும் ஒன்றும் அவ்வளோ புரியல. அண்டு இந்த வீட்டில் நான் விசாரித்த வரைக்கும் நம்மளுக்கு ஸ்கூலும் இருக்குதாங்க. நான் ஸ்கூல் இல்லைன்னு நினச்சிட்டேன், ஸ்கூல் இருக்குதான். பட் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை சம்திங் இந்த மாதிரி தான். சாரி, ரெண்டு மாதம் கழிச்சு தான் ஸ்கூல். Because இப்போ லீவ் இருக்குல்ல, அதனால ரெண்டு மாதம் கழிச்சு நமக்கு ஸ்கூலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஓட்டணும். Let's go, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவரும் உள்ளே போனவர் இன்னும் சவுண்டு கொடுக்காம இருக்காரு, பார்ப்போம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு இந்தியன் சலூன் தான் இது. சரி வாங்க, போர்டு வந்து ஏன்டா இந்தியனில் இல்லைன்னு கேட்டால் இந்த நாட்டு ரூல்ஸ் படி நம்ம அதை அரபியில் தான் வைக்கணும், அதனால தான். ஸோ வாங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். அடுத்து முதலாளி இங்கேருந்து இப்போ எங்கே போவாருன்னு சொல்லி தெரியல. இப்படியே நம்மளோட டியூட்டி போயிட்டு இருக்கு. அவர் கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்திருக்கலாம். என்ன சொல்லிட்டாலும் நல்லா தேவை தட்டுறேன் தூங்கிட்டேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் எனக்கு முன்னாடியே சொல்லிடுங்க, அப்பதான் நான் அது என்னன்னு சொல்லி பார்க்க முடியும் அப்படின்னு. யாருக்கு தெரியும் திடுதிப்புன்னு வந்து இவர் கிளம்புவாருன்னு. எல்லாம் பொருளோட இப்படி ரெடியா நிக்கிறாரு, பொருளோட இப்படி ரெடியா நிக்கிறாரு. சுல்தான் வா போலாம் அப்படின்னு. நல்லா பார்க்க ஆளு முரட்டு பீஸா இருக்கிறாரு, பட் நல்லா ஃப்ராங்கா இருக்கிறாரு. அதுதான் ஒண்ணு. என்ன இன்னொரு பிரச்சனை அப்படின்னா ரொம்ப ஒரு ஓல்ட் ஆயிட்டா, ஓல்டு ஏஜ் இவரு. பக்கா பியூர் அரபியில பேசுறாருங்க. எனக்கு ninety nine point nine percent தலைக்கு மேல தான் போகுது, என்னன்னு சொல்லி ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போதைக்கு அவர் வரல, அங்கேதான் இருக்கிறாரு. நிக்க சொல்லியிருந்தாரு, நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஜி ஃபேம்ஸ், பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முதலாளிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. இந்த ரூமில் இந்த ஏசி பண்ணுற வேலை இருக்குது பாருங்க. ஆனால் ஆகுமா ஆகாதான்லாம் எனக்கு தெரியலைங்க. இப்படியே தான் ஓடிட்டுருக்கு. இது என்னத்த கூலிங்கோ இது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமே. இப்போதைக்கு முதல்ல இங்கே வச்சுருவோம். முதல்ல வாங்கிட்டு வந்தால் கணக்கு எழுதணும். இப்போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ரொப்பிட்டு வந்து கொடுத்துருங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரியால் அதுக்கான பில்லிங் இருக்குது. ஸோ இந்த பில்லு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும், ஃப்யூச்சரில் தேவைப்படும். ஏன்னா முந்நூறு நானூறுரூவா ஐநூறுரூவா ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு காசு கொடுப்பாங்களாம். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. Let's go. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட் நோட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. வாங்க ஜிஃபான், அடுத்த டியூட்டி ஏதாவது வருதா இல்லை இதோட நிற்கிதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு ரூமில் தான் இருக்கேன். சாப்பாடுலாம் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தண்ணி தாக அடிக்குது பயங்கரமாக. ஸோ தண்ணி குடிக்கணும். வாங்க ஜி போவோம். அடுத்த டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. போயிட்டு பெப்சி செவன் அப்லாம் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. ஸோ அதை போயிட்டு இப்போ நம்ம குடு குடுன்னு வாங்கிட்டு வருவோம். ஸோ வந்ததுலேருந்து நமக்கு இன்னும் கடை டியூட்டி தான் வச்சுருக்காங்க. பொருள் போய் பொருள் வெட்டோ பொருள் வெட்டோ பொருள் வெட்டோன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு ரெண்டு பெப்சி ரெண்டு செவன் அப் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்துடலாம். வாங்க ஜிஃபேம். இதுங்க கடை ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஒரு ரொம்ப மெயினான ஒரு ஏரியாவில் நம்ம இருக்கிறதால எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஸோ வாங்க, this is our third duty. Order ஓட்டி ஓட்டி ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணுன்னு என்ன ஆரம்பிச்சிட்டோம் பாருங்களேன். இது இனிமேல் இருக்கிறது நம்ம ஹவுஸ் டிரைவராக இருக்கிறோம். இனிமேல் எந்த டியூட்டி வந்தா என்ன அப்படியே பார்த்துட்டு போக வேண்டியதான். நிறைய பேர் இன்னும் கன்ஃபியூஷன் இருப்பீங்க, ஹவுஸ் டிரைவருக்கு சேர்ந்துட்டாங்கிற என்னடா கொய்யால உன் வண்டியை எடுத்துட்டு உருட்டிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுவீங்க. இதுக்கெல்லாம் நான் கணக்கு வழக்கு கொஞ்ச நாள் போட்டு உங்களுக்கு நானே தரேன், ஓகேவா? எதுவுமே டென்ஷன் எடுக்காதீங்க. இப்போதைக்கு போவோம். அப்படியே அழகாக போயிட்டு ரெண்டு பெப்சி ரெண்டு செவனப் எடுத்துட்டு குடு குடுன்னு ஓடி வந்துடும். இப்போ நம்ம நமக்கும் குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்குவோம். அடிக்கிற வெயிலுக்கு மண்டை பொழந்து தாக்குதுங்க ஜிஃபேமே. வாங்க ஏசி ஆஃப் பண்ணிவிடுவோம். Let's go let's go. வாங்கியாச்சோ. So கரெக்டாக மெயினான ரோட்லேயே நம்ம வீடு இருக்கிறதால அப்படியே வெளியே வந்தேன், வாங்கியாச்சு. அடுத்த சந்துக்குள்ளே பூந்து மறுபடியும் அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பூந்து போக போகிறோம். ஸோ அப்படியே பூந்துட்டு இதை கொடுப்போம். ஸோ நெக்ஸ்ட் டியூட்டி என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல. Let's see. ஆனால் அக்கம் பக்கம் விசாரிச்சதுக்கு எங்கேயும் அவ்வளோ பெருசாலாம் இருக்காதுப்பா அப்படி இப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்ப்போமே. மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு ஆயிடுச்சு ஜிஃபேம், அஞ்சரை ஆயிடுச்சு, சாரி அஞ்சரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே அப்படியே ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா வெயில் இப்போ தான் இறங்கியிருக்கா. இதுக்கு மேலே இவங்க டியூட்டி வெளியே கிளம்பி சுற்றுறது போகிறதெல்லாம் பண்ணுவாங்க. வா, எந்த காலத்து வண்டின்னு தெரியல, வென்டேஜ் காலத்து வண்டி. இந்த மாதிரி வண்டிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பக்கா கண்டிஷனில் இருந்துச்சுன்னா. உங்களுக்கு பிடிக்க மாட்டேறத சொல்லுங்கள். இப்போதைக்கு போவோமா? பாருங்க, நம்ம வீட்டுக்கு பின்னாடி எம்மா பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குன்னு. ரூமுக்கு பின்னாடி ரூமுக்கு முன்னாடி அப்படியே இந்த பாருங்க இது இருக்குது, என்ன சொல்கிறது, பள்ளியாசல் இருக்குது. குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே நம்ம அப்புறம் தொழுகிற வேலையெல்லாம் இனிமேல் கண்டினியூ பண்ணணும் ஜிஃபேம். நடுவில் நிறையா மிஸ் பண்ணிட்டேன். வாங்க போகலாம். Time to clean the car. So room வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து மூடிடுவோம். ஸோ மூடிட்டு இப்போ காரை வந்து பார்த்தீங்கன்னா கழுவு சொல்லிட்டாரு. எடுத்து தண்ணி கிண்ணிலாம் அடிச்சிட்டேன். அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் காஞ்சி போச்சு. கழுவிடலாம் வாங்க. இது முதலாளி அம்மாவோட வண்டிங்க.
நம்மளோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கழுவியாச்சு. அடுத்து நம்ம பிளாக்கி மேலே தண்ணி அடிச்சு விட்ருக்கேன். அடுத்து நம்ம பிளாக்கியை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு தேய் தேய்ன்னு தேய்க்கணும். எம்மா பெருசாக இருக்குடா எப்பா வண்டி. டேய் அம்மா ரோட்டில் பார்க்கும்போது தம் தூண்டு தெரிஞ்சிச்சு, என்னை விட ஹைட்டாக இருக்குதுங்க இது. அப்படிங்கப்பா. சரி ஓகே வாங்க, இதையும் போட்டு போகிறதே தேய்ச்சிரும். பிளாக்குனாலே கொஞ்சம் அப்படியே அழுக்கு கொஞ்சம் பட்டாலும் அப்படியே தெரியும் பாருங்க. தண்ணி தேய்ச்சி அதுக்கப்புறமும் இப்படி இருக்கு. எனிவே வாங்க இதையும் போய்ட்டு அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம். ஜிஃபாமே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குப்பை தாங்க இருக்கு. வந்த முத நாளே குப்பையை கொட்ட விட்டாங்களே. வண்டி கிண்டி எல்லாம் கழுவிட்டு வெளியே வாசப்படியை கழுவு அப்படின்னுச்சு. நானும் மாங்கு மாங்குன்னு வாசப்படியை கழுவிட்டு இருக்கேன். கழுவிக்கிட்டே பக்கத்து வீட்டு வாசப்படிக்கு போயிட்டேன். அவங்க கேமரால பார்த்துட்டு, டேய் என் வீட்டு தண்ணி எக்கடா அங்கே போய் அடிச்சிட்டு இருக்கிற, இந்த பக்கம் வாடா, நம்ம வீடு இதோட முடிஞ்சிச்சு. பார்க்க அந்த வீடு ஒரே வீடு மாதிரி இருக்கும். செவுத்துக்கு அந்தாண்ட வேற வீடு, செவுத்துக்கு இந்தாண்ட நம்ம வீடு, அந்த பக்கம் போகாத, நீ ஊரா விட்டு பார்க்கிங்க மணி நேரம் கழுவிட்டு இருக்க அப்படின்னாங்க. அந்த நாடா பாவி, இது கூட தெரியாம போச்சு. ஸோ நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற குப்பையை வந்து எடுக்க மாட்டாங்களாம். ஸோ நம்ம தான் இங்கேருந்து இந்த என் வீட்டுக்கு இது ஆப்போசிட்ல இருக்கிற இந்த வீடு, இதுக்கு அந்தாண்ட என் வீடு அப்படியே பள்ளியாசலுக்கு அந்தாண்ட. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொட்டிட்டு கையெல்லாம் கச்சமுச்சான் ஆயிடுச்சு. இதை இப்போ இங்கே கொட்டிட்டு போகலாம் வாங்க ஜிஃபேம். இன்னும் வெளியே கழுவணும், அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சது போயிட்டு குளிக்கணுங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ லொக்கேஷன் வந்து முதல்ல நம்ம அனுப்பிச்சி விட்ருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நத்திங். ஸோ மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஸோ இப்போ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு எதை வாங்கிட்டு வரணும். காசு இருக்கான்னு கேட்டாங்க, இருக்குது அப்படின்னு. சரி ஓகே போயிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க போகலாம். இப்போ மெடிக்கலில் என்ன வாங்கிட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லி தெரியலையே. ஃபஸ்ட்டு டே டியூட்டி என்னவோ அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் சாஃப்டாக தான் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க நம்ம வீடு எங்கே இருக்குன்னு, இந்த டவருக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. எத்தனை வாட்டி இந்த டவரை காமிச்சிருப்பேன். ஸோ இதுக்கு பக்கத்துலேயே தான் நம்ம வீடு. Let's go. அப்படியே இப்போ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி குட்டு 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 குட்டுன்னு ஓடி போயிட்டு மருந்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம் உங்களுக்கு.
முதல்ல நம்ம சொன்ன மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ நஹதின்ற ஒரு மெடிக்கல் மெயின் பைபாஸ்லேயே தாங்க இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்துச்சு. அப்படியே ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. வந்துட்டு இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட மாத்திரையை வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்போம். ஏதோ டேப்லெட் மாதிரி ஒரு அட்டை காட்டுறாங்க, அது நம்ம ஊர் காசுக்கு மூணாயிரம் நாலாயிரம் வந்துடும் அப்படின்றாங்க. தெரில, பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. வாங்கோ வாங்கோ, எவன்டா அவன் சைலன்சரை போட்டு சாவடிக்கிறான். வாங்க தேவையானதை வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்புவோம். ஏன்னா அது மெடிக்கலா இல்லை மெடிக்கல் மால் ஆடாது. எப்பா
இவ்வளோ தூரம் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ பொசுக்குன்னு என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நீ வீட்டுக்கு வந்துரு நானே பார்த்துக்கிறேன், ரேட் ரொம்ப ஓவராக சொல்கிறாங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மளும் கிளம்பிட்டோம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்புவோம். இந்த ஒரு பெரிய நாத நாதி ஃபார்மசிக்கு தான் வந்திருந்தோம். வாங்கோ மறுபடியும் இப்போ நம்ம ரூமுக்கு கிளம்பலாம். அவ்வளோதான், நம்ம டியூட்டி முடிஞ்சதா இல்லை இதுக்கப்புறம் இன்னும் டியூட்டி இருக்கான்னு சொல்லி தெரியல.
பார்ப்போம். நான் சொன்னேன் அதான் இப்போ இல்லைன்ட்டாங்களே என்ன பண்ணலாம், வேற இடத்துக்கு போட்டா இல்லை எப்படி அப்படின்னு சொன்னதுக்கு இல்லை சார் நான் போய்க்கிறேன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே நீ வீட்டுக்கு போயிட்டு நான் போய்க்கிறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்புறோம் ஜி ஃபேம். மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிளானை மாற்றிட்டாங்க. வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அஞ்சு கிலோமீட்டருக்கு இன்னொரு லொக்கேஷன் அனுப்பிச்சுட்டு சரி இந்த மெடிக்கல் போ, ஸோ இங்கேருந்து அதே மாத்திரையை வந்து வாங்கிட்டு வா அப்படின்றாங்க. ஸோ இங்கேயும் அங்கேயும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வந்துட போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்ன தெரியுமா, இங்கே இருக்கிற மெடிக்கலில் கூட மாத்திரைக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஆஃபர் இருக்குது, ஒன்று வாங்கினா இரநூத்தி பத்து, ரெண்டு வாங்கினா முந்நூற்றி பதினஞ்சு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நூறு ரியால் உங்களுக்கு ஆஃபர் இருக்கு அப்படிங்கிறான். ஆஃபர் இருக்குங்க மேடம் அப்படின்னு. அப்போ கூட அந்த அந்த மெடிக்கலில் இல்லை, அதே பிரான்ச்சில் இன்னொரு இடத்துல இருக்கு, ஸோ நீ அங்கே போய் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். வாங்க இப்போ நேராக இன்னொரு மெடிக்கல் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. நம்ம வீடு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இந்த சந்தில் தான் இருக்குது. பட் இப்போ மறுபடியும் இன்னொரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ட்ராவல் பண்ணணும், பத்து நிமிஷம் காட்டுது. வாங்க இந்த இடத்துக்கு போயிட்டு இப்போ நம்ம வாங்கிட்டு ரிட்டர்ன் ஓடி வரலாம். நம்ம வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக பார்க் பண்ணிட்டு சல்மான் ஸ்வீட்ஸை தாண்டி தான் போகணும். ஸோ அப்படியே வாங்க ஒரு டீயை வாங்கிட்டு கூட ஒன்று இப்போ நேராக ஓடிடுவோம். என்ன டீ இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சாதா டீ தான் இருக்கும். இவங்கள்ட்ட காஷ்மீர் டீ கிடைக்கும், ஆனால் அது வந்து குளிர் டைமில் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். பட் இப்போதைக்கு நார்மல் டீ தான், அதை வாங்கிட்டு ஓடுவோம். வாங்க ஏதாச்சும் கிளம்புவோம். அந்த ரோட்டுக்கு அந்தாண்ட தான் இப்போ நம்மளுடைய மெடிக்கலுமே இருக்குது. நிறைய ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க. பட் இப்போதைக்கு நம்ம எதுவும் வாங்கலைங்க. நேராக வண்டி எடுத்துகிட்டு இப்போதைக்கு போவோம்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி வந்துட்டு இருக்கோம். Let's go G ஃபேமி. ஏ இருப்பா, நான் வேற நிற்கிறேன், நீ பாட்டுக்கு ரிவர்ஸில் வந்துடாத, சோலி முடிஞ்சிட போகுது.
பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மெடிக்கல்ல இருந்து வந்து அதாவது ஷம்ஸ் ஃபார்மசி. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். அந்த மெடிக்கலில் இரநூத்தி பத்து ரூபான்னு இரநூத்தி பத்து ரியால்னு சொன்ன ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு மருந்து இங்கே வெறும் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரியால், which means ஒரு மூவாயிரத்தி இரநூறு மூவாயிரத்தி முந்நூறுரூவா நானூறுரூவா சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா வருது இந்த மாத்திரை. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக விற்க பார்த்தாங்க. ஆக்சுவலாக அங்கே வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா, ஒன்று வாங்கினா தான் இரநூத்தி பத்து, ரெண்டு வாங்கினா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. ஸோ கிட்டத்தட்ட அஞ்சு ரியால் அவங்களும் வந்து சேம் ப்ரைஸ்க்கு தான் ஒன்றுக்கு ஒரு இது சேம் ப்ரைஸ்க்கு தான் விற்றுருக்காங்க. பட் ரெண்டாக விற்கணுன்றதுக்காக அவங்க அப்படி ஆஃபர்ன்ற பேரில் கொஞ்சம் குளறுபடி பண்ணிட்டாங்க. மற்றபடி சுற்றி வளைச்சு பார்த்தா கணக்கெல்லாம் நமக்கு ஒன்றா தான் வருது ஜிஃபேமே. ஓகே, ஸோ பக்கமாக வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம் ஜிஃபேம். வாங்க போகலாம்.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சுங்க. ஸோ முடிச்சுட்டு இப்போ தாங்க உள்ளே வந்தோம். மேடம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஸோ மதியம் எப்போ திரும்ப சொன்னாங்க, காலையில் கொடுக்குறவனுக்கு சாப்பாடு தரேன் சாப்பாடு தரேன் சாப்பாடு தரேன்னாங்க. என்னடா தரேன் தரேன்னாங்க, இன்னும் கொடுத்துட்டே தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்புறமா தான் சொல்கிறாங்க, நாங்களாம் அஞ்சு மணிக்கு தான் மதிய சாப்பாடு சாப்பிடுவோம், சாப்பாடு தான் உனக்கும் கிடைக்கும் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து லைட்டாக வெஜிடபிள் பிளவுன்னு சொல்லலாம், கப்சான்னு சொல்ல முடியாது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் வச்சுருக்காங்க, அப்புறம் இங்கே கொஞ்சம் சேலடு, அப்புறம் இது கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இது இன்னொன்று கேரட்டு, இன்னும் முட்டைக்கோஸ் இருக்குல்ல, அதுலேயே இந்த நாவப்பழம் கலரில் பர்பிள் கலரில் ஒரு முட்டைக்கோஸ் இருக்கும் பாருங்க, அந்த முட்டைக்கோசு, அப்புறம் வேறு என்னமோ மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சாப்பிடுவோம். இதுதான் இப்போதைக்கு நமக்கு சாப்பாடு. வாங்க.
புது வீட்டில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இன்றைக்கி என்ன டியூட்டி வந்திருக்குன்றதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அன்னூர் ரூம் வந்து கிளம்பி அங்கேருந்து இங்கே வந்து அதுக்கப்புறம் என்னென்ன வேலை பார்த்தோன்றதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த ரூமுடைய டூர் வேணுமா வேணாமன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரூமில் என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் தான் இருக்குது, இந்த டிரைவர் ரூமில் என்னென்ன தான் கிடைக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ எனக்கு ஆல்ரெடி இங்கே ஒரு ஆள் இருந்தாங்க. அவங்க இப்போ தான் போய் ஒரு நாலு அஞ்சு நாள் ஆகுது, ஊருக்கு போய் ஒன் வீக் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எனக்கு நிறைய பெனிஃபிட் என்னென்ன ஆயிருக்கு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மென்ஷன் பண்ணுறேன். பட் மறக்காமல் நம்மளுக்கு சொல்லுங்கள். ஹோப்ஃபுல்லி இன்னைக்கு டே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நாளைக்கு டே எப்படி போக போகுது அப்படின்றது நமக்கு தெரியாது. அது நாளைக்கு தான் விளாக் எடுக்கும்போது போக போக அப்படியே நடக்கிறத அப்படியே ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். மறக்காம உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க ஜிஃபேமே. So back to house driver அப்படிங்கிற டைட்டிலோட மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் மட்டும் தட்டி விடுங்க. ஹவுஸ் டிரைவர் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, தீர்த்து வைக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் ஜிஃபேம்.